காதலிச்ச தேவதையே நீ இல்லாம கண்ணு ரெண்டும் தூங்கலையே. ஏன் காதலத்தான் ஏத்துக்க நீ இல்ல நான் செத்து போவேன் பொண்ணு மணி. காதலிச்ச தேவதையே நீ இல்லாம கண்ணு ரெண்டும் தூங்கலையே. ஏன் காதலத்தான் ஏத்துக்க நீ இல்ல நான் செத்து போவேன் பொண்ணு மணி. ஏன் காதலத்தான் ஏத்துக்க நீ இல்ல நான் செத்து போவேன் பொண்ணு மணி. ராத்திரி உறங்கல சோறு தான் இறங்கல, உன்னால கெட்டு போச்சு தூக்கம். ஏன் கனவுல உன் குரலு கேக்கும். ராத்திரி உறங்கல சோறு தான் இறங்கல, உன்னால கெட்டு போச்சு தூக்கம். ஏன் கனவுல உன் குரல கேக்கும். என்ன கொஞ்சம் நீயும் பாரம்மா, சந்தோஷமா இருப்பேன் நானம்மா. என்ன கொஞ்சம் நீயும் பாரம்மா, சந்தோஷமா இருப்பேன் நானம்மா. அந்த கனவும் கலைஞ்சது என் மனசு தொலைஞ்சது, கண் முழிச்சு பார்த்த உன்னை காணோம். அந்த கனவும் கலைஞ்சது என் மனசு தொலைஞ்சது, கண் முழிச்சு பார்த்த உன்னை காணோம். காதலிச்ச தேவதையே நீ இல்லாம கண்ணு ரெண்டும் தூங்கலையே. ஏன் காதலத்தான் ஏத்துக்க நீ இல்ல நான் செத்து போவேன் பொண்ணு மணி. ஏன் காதலத்தான் ஏத்துக்க நீ இல்ல நான் செத்து போவேன் பொண்ணு மணி. ஏக்கத்தில் இருக்கிறேன் என்னையே வெறுக்கிற, வாழ்ந்தாலும் உன் கூடத்தான் வாழ்வேன். இல்ல சத்தியம்மா மண்ணுக்குள்ள போவேன். ஏக்கத்தில் இருக்கிற என்னையே வெறுக்கிற, வாழ்ந்தாலும் உன் கூடத்தான் வாழ்வேன். இல்ல சத்தியம்மா மண்ணுக்குள்ள போவேன். ஏன் ஆசைகளை புரிஞ்சிக்கிட்டு பெண்ணி போகலாமா என்ன விட்டு? ஏன் ஆசைகளை புரிஞ்சிக்கிட்டு பெண்ணி போகலாமா என்னைய விட்டு? ஏன் உறவு வேணுமா என் உயிர் வேணுமா கேட்டாக்க தந்துடுவேன் நானே. என் உறவு வேணுமா என் உயிர் வேணுமா கேட்டாக்க தந்துடுவேன் நானே. காதலிச்ச தேவதையே நீ இல்லாம கண்ணு ரெண்டும் தூங்கலையே. என் காதலத்தான் ஏத்துக்க நீ இல்ல நான் செத்து போவேன் பொண்ணு மணி. ஏன் காதலத்தான் ஏத்துக்க நீ இல்ல நான் செத்து போவேன் பொண்ணு மணி.
என்னோட இதயமும் உன்னோட இதயமும் ஒண்ணுக்குள்ள ஒன்னாக வேணும். மஞ்ச தாலியோட காத்திருப்பேன் நானும். என்னோட இதயமும் உன்னோட இதயமும் ஒண்ணுக்குள்ள ஒன்னாக வேணும். மஞ்ச தாலியோட காத்திருப்பேன் நானும். அடி அஞ்சு நகை பேரழகி, அன்பு பாசத்தோடு நீ பழகி, அந்த வீட்டுக்குள்ள பேரழகி, அன்பு பாசத்தோடு நீ பழகி. அடி அஞ்சு நகை பேரழகி, அன்பு பாசத்தோடு நீ பழகி, அந்த வீட்டுக்குள்ள பேரழகி, அன்பு பாசத்தோடு நீ பழகி. என் காதலை ஏத்துக்கணும், மலைய மாத்திக்கணும், எப்போ என் ஆசை நிறைவேறும். என் காதலை ஏத்துக்கணும், மலைய மாத்திக்கணும், எப்போ என் ஆசை நிறைவேறும். காதலிச்ச தேவதையே நீ இல்லாம கண்ணு ரெண்டும் தூங்கலையே. என் காதலத்தான் ஏத்துக்க நீ இல்லைன்னா செத்து போவேன் பொண்ணு மணி. என் காதலத்தான் ஏத்துக்க நீ இல்லைன்னா செத்து போவேன் பொண்ணு மணி.